Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் நான் சொல்கிறேன். குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நீங்கள் எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கான விடைகளை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எல்லாருமே எழுதி அனுப்புங்க நண்பர்களே. நமக்கு யாரெல்லாம் சரியாக எழுதி அனுப்புங்கன்னு பார்ப்போம். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும் விடைகள். மொத்தம் புதிர்கட்டங்கள் நான்கு, இறுதி மூன்று கட்டங்கள் வெறுமையாக இருக்குது. முதல் கட்டம் சிங்கிற குறிப்பெழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. இன் இப்போ நான் வந்து குறிப்புகளை நான் இப்போ சொல்கிறேன். ரொம்ப எளிமையாக தான், எளிமையானது தான். இது ஒரு பெயர், நான்கு எழுத்துக்கள் வரக்கூடிய ஒரு பெயர். முதல் எழுத்து சி அப்படிங்கிறதுல ஆரம்பிக்குது. நான்கு எழுத்து கொண்ட பெயர்கள், சீன்னு ஆரம்பிக்கிற பெயர்கள் நீங்கள் எழுதி அனுப்புனா சரியான விடையாக ஏற்றுக்கொள்ளப்படும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.